ஹாய் குட்டீஸ், சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமா மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம இன்னொரு கதை வந்து akbar birbal கதை பார்ப்போம். அக்பருடைய அமைச்சரவையில அவருடைய மந்திரியா இருந்த மனைவிக்கு ஒரு நகை செய்யணுன்றதுக்காக அமைச்சருடைய அவையில இருக்கிற பொற்கொள்ளர்கிட்ட என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நகை செய்ய சொல்லியிருக்காங்க. akbar என்ன பண்ணாரு, சரி நம்மளோட அமைச்சரவையில இருக்கிறவங்களும் நல்ல சிறந்த பொற்கொள்ளரா இருக்காங்க, அவங்கள்ட்டே கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு அந்த பொற்கொள்ளர் என்ன பண்ணிட்டாரு, பவுனை வாங்கிட்டு போய் நகை செய்யலான்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதில் இவர் வீட்டில் எடுத்துட்டு போய் அவங்களுடைய வேலையாட்களை வச்சு செஞ்சுருக்காங்க. ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு, அந்த பொற்கொள்ளர் அவருடைய மந்திரி வந்து செய்ய சொன்ன நகையை காணோமா. அப்போ உடனே என்ன பண்ணிட்டார், பயந்து போய் அவர் பீர்பால்கிட்ட தான் வந்திருக்காரு. பீர்பால்கிட்ட வந்து, ஐயா இந்த மாதிரி நகை செய்ய சொல்லியிருக்காங்க மந்திரியோட மனைவிக்கு, ஆனால் அந்த நகை வந்து என்கிட்ட காணா போயிடுச்சு, அது என்ன செய்யறதுன்னு தெரியல, ஆனால் நான் வந்து தொலைக்காம தான் வச்சுருந்தேன், ஆனால் வந்து எப்படி காணா போச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தாராம். சரி இதுக்கு ஒரு முடிவு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி birbal நீங்கள் அடுத்த நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிட்டாராம். சரி அனுப்புனோடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, அடுத்த நாள் அவங்கள்ட்ட வேலை செஞ்ச ஆட்களையுமே அழைச்சிட்டு போனாங்களாம். அழைச்சிட்டு போய் பீர்பால்கிட்ட விட்டோன்னே அவங்க birbal வந்து அந்த 6 பேர்ட்டையும் கேள்வி கேட்குறாரு, நீங்கள் இந்த நகையெல்லாம் செய்யும்போது பார்த்தீங்களா? ஆமாங்க ஐயா நாங்கள் பார்த்தோம். என்ன நகைன்னா அட்டிகை அப்படின்னு சொன்னாங்களாம். சரி அப்போ அந்த அட்டிகை வந்து எங்கேயுமே தொலைக்கலைன்னு பொற்கொள்ளர் உங்களுடைய தலைவர் சொல்கிறாரு, ஆனால் எப்படி நீங்கள் காணா போணுச்சு அப்படின்னு கேட்டதுக்கு நாங்கள் எடுக்கல நாங்கள் எடுக்கலன்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டாங்களாம். எப்படி நீங்களாம் எடுக்காம எப்படி காணா போயிருக்கோம், அதை நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். சரின்னு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்களாம். சரி அடுத்த நாள் வாங்க, இதுக்கு உண்டான பதிலை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அனுப்பிட்டாங்களாம். birbal வந்து மறுநாள் காலையில் எல்லாரும் வர சொன்னாராம். அவங்க கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குச்சி கொடுக்குறாங்க. அந்த குச்சி வந்து நாளைக்கு வந்து என்ன செய்வேன், அதை கேட்பேன், யாருடைய குச்சி வந்து வளர்ந்துருக்குதோ அந்த குச்சி வளர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் திருடினவங்க, அதை வச்சு நான் கண்டுபிடிச்சிருவேன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. சரி மறுநாள் காலையில் வாங்க அப்படின்னு வந்து எல்லாரும் பார்த்தா நகையை எடுத்தவரோட குச்சி மட்டும் என்ன செஞ்சிருக்கு, அளவு குறைஞ்சிருக்கு. ஏன்னா அவர் ராத்திரி பூரா தூங்கவே இல்லையா. தூங்காம ஐயோ நம்ம தானே இந்த நகையை எடுத்தோம், நம்ம வந்து பொய் சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லி தூங்காம என்ன பண்ணிட்டாரு, என்ன பண்ணி நம்ம தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அவர் அந்த குச்சியை வந்து என்ன பண்ணிட்டாராம், கொஞ்சோண்டு ஒரு இன்ச்சு அளவுக்கு உடச்சி எடுத்துட்டாராம். உடச்சி எடுத்தோன்னே அந்த குச்சி அளவு குறைஞ்சி போயிடுச்சு. மற்றவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, தான் மனசுல ஒன்றும் இல்லை அப்படின்றதுக்காக அந்த குச்சியும் உடைக்காம எடுத்துட்டு வந்துட்டாங்க. சரி இந்த குச்சி எல்லாருமே கொண்டு வந்து ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக காமிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அந்த திருடனவனோட குச்சி மட்டும் கொஞ்சோண்டு குறைஞ்சிருந்தது. ஏன்னா அந்த குச்சி வந்து அடுத்த நாள் வளர்ந்துரும் அப்படின்ற ஒரு எண்ணம் வச்சிருந்தான் அந்த ஆள். அதனால என்ன பண்ணா, மாட்டிக்கிட்டான். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரியுதுன்னு பாருங்களேன் குட்டீஸ். பொய்யே சொல்லக்கூடாது, இருந்தாலும் நம்ம வந்து தப்பி தவறி தவிர்க்க முடியாத இடத்துல பொய் சொல்லிட்டோம் அப்படின்னாக்கா அந்த இடத்துல தன்னோட தவறை உணர்ந்து சரி நான் செய்த தவறு தான் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கணும். அதுதான் பெருந்தன்மை இல்லையா? இந்த கதையில நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு பாருங்க, பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you childrens.